கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழே இதயபூர்வமாக யாழ்ப்பாணத்திற்கு என்ற தொனிப்பொருளிலே நடமாடும் சேவை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் மற்றும் பதினைந்தாம் தேதிகளிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே நடைபெறுவதற்குரிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி செயலகம், வடக்கு மாகாண சபை, யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகம் மற்றும் பிரதேச செயலகங்கள் இணைந்து இந்த நடமாடும் சேவையினை ஏற்பாடு செய்திருக்கின்றன. அந்த வகையிலே ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வேலாயுதம் மகா வித்தியாலயத்திலும், ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி உடுவில் பிரதேச செயலகத்திலும் இந்த நடமாடும் சேவைகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வேலாயுதம் மகா வித்தியாலயத்திலே நடைபெற இருக்கின்ற நடமாடும் சேவையிலே பருத்தித்துறை, கரவெட்டி மற்றும் மருதங்கேணி பிரதேச செயலக பிரிவுகளுக்குரிய மக்களும், உடுவில் பிரதேச செயலகத்திலே பதினைந்தாம் தேதி நடைபெறுகின்ற நடமாடும் சேவையிலே உடுவில், தெல்லிப்பளை மற்றும் சண்டிலிப்பாய் பிரதேச செயலாளர் பிரிவுகளை சேர்ந்த மக்கள் பயன்பெறத்தக்க வகையிலே அந்த ஏற்பாடுகள், நடமாடும் சேவைக்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஆட்களை பதிவு செய்யும் திணைக்களத்தினுடைய சேவைகள், ஓய்வூதிய திணைக்களத்தினுடைய சேவைகள் மற்றும் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியத்தினுடைய சேவைகள் அங்கே வழங்குவதற்குரிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது.
உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஐநா மனிதுரிமை ஆணையாளருக்கும் ஐநா மனிதுரிமை பேரவையுடைய நாற்பத்தி ஏழு உறுப்பு நாடுகளுக்கும் தமிழ் மக்களுடைய பொறுப்புக்கூறல் சம்பந்தமாக எங்களுடைய நிலைப்பாட்டை நாங்கள் ஒற்றுமையாக அறிவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒரு முயற்சி ஒன்றை மேற்கொண்டோம். அந்த வகையிலே அரசியல் கட்சிகள் என்ற வகையிலே வந்து தமிழ் தேசிய அரங்கிலே இயங்குகிற பிரதான கட்சிகளாக இருக்கக்கூடிய தமிழரசு கட்சிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் நாங்கள் அழைப்புதலை விடுத்தோம். அதே போன்று சிவில் சமூக அரங்கிலே செயல்படுகின்ற மனித உரிமைகள் சார்ந்த விடயங்களிலே கூடுதலான அக்கறை செலுத்துகின்ற அமைப்புகளுக்கும் முக்கியஸ்தர்களுக்கும் நாங்கள் அழைப்புதலை விடுத்து நாங்கள் டில்கோ ஹோட்டலிலே வந்து ஒரு கூட்டத்தை நடத்தியிருந்தோம். ஆனால் அந்த கூட்டத்தில் வந்து தமிழரசு கட்சி பங்கு பெறவில்லை. மற்ற அனைத்து தரப்புகளும் வந்து அதில் கலந்து கொண்டவை, கட்சிகளாக இருக்கலாம், அமைப்புகளாக இருக்கலாம். அந்த கூட்டத்தின் அடிப்படையிலே நாங்கள் ஏகமனதாக என்ன விடயங்களை வலியுறுத்த வேண்டும் என்ற கொள்கை அளவிலான இணக்கப்பாடை ஏற்படுத்தின ஏற்படுத்தப்பட்டது. அதன் பிரகாரம் வந்து நாங்கள் சிவில் சமூக அமைப்புகளுக்கு நாங்கள் அந்த பொறுப்பை கொடுத்து நாங்கள் வந்து அதை அந்த அந்த இணக்கப்பாட்டின் அடிப்படையில் முதலாவது டிராஃப்ட் ஒன்றை தயாரிப்பதற்கான அந்த பொறுப்பை அவர்களிடம் நாங்கள் வழங்கியிருந்தோம். அந்த டிராஃப்ட் தயாரிக்கப்பட்டதுக்கு பிற்பாடு நாங்கள் அந்த கூட்டத்தில் வந்து அழைப்பு விடுத்த ஆனால் கலந்து கொள்ளாத தரப்புகளுக்கு நாங்கள் அந்த டிராஃப்டை உடனடியாக அனுப்பியிருந்தோம். அப்போ சிவில் சமூக அமைப்புகளுக்கு சிவில் சமூக தரப்புகளை பொறுப்படுத்து அனுப்பியிருந்தது. அரசியல் கட்சிகளுக்கு வந்து நாங்கள் தமிழ் தேசிய பேரவை பொறுப்படுத்து நாங்கள் அனுப்புவதாக நாங்கள் அறிவித்திருந்தோம்.